நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி வந்து மீஷோலேருந்து ஒரு பொருள் ஆர்டர் பண்ணியிருக்கோம், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள்,
Surprise!
இது வந்து நான் மிஷின் வச்சுருக்கேன்ல, நான் சும்மா ஓரடிக்கிற வேலை தான் செய்வேன் துணி. அதுக்கு நூல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. இது வந்து மீஷோவில் வந்து ஒரு காம்போ காம்போ ஆஃபர் ஒன்று போட்டிருந்தாங்க, அதனால் ஆர்டர் பண்ணேன். எல்லாமே நல்லா தான் இருக்குது. சும்மா சாதாரணமாக கையில் துணி தைக்கிற மாதிரி ஊசி ஊசி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் மிஷினுக்கு ஊசி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சட்டை பட்டனு சட்டை பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாபின் கேஸு பாபின் கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாபின்னு பாபின் வந்து மூணு கொடுத்துருந்தாங்க. நான் ஒன் ஒரு ரெண்டு எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பேண்ட்டுக்கு அந்த பட்டன் மாதிரி, பேண்ட்டு பட்டனு கிளிப் கிளிப் மாதிரி இருக்கலாம் அந்த மாதிரி. இது வந்து ப்ளவுஸுக்கு வந்து கொக்கி கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ப்ளவுஸுக்கு கொக்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு நாற்பது நூல் நாற்பது நூல் கிட்ட கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லா நூலுமே நல்லா தான் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது நூல்லாம். அப்புறம் வந்து சிசர் கொடுத்துருக்காங்க. சிசர் வந்து சின்னதாக ஒரு சிசரு சின்னதாக ஒரு சிசர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பெரிய சிசர், துணியெல்லாம் கட் பண்ணுற மாதிரி சிசர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு எல்லாமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து டேப்பு கொடுத்துருக்காங்க, துணியெல்லாம் அளந்து தைக்கிறதுக்கு டேப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வெறும் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். இது காம்போ ஆஃபர்னால மீஷோவில் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. எல்லாமே நல்லாயிருக்கு, ஒரு பொருள் கூட வேஸ்ட் ஆகுற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது, வாங்கலாம் வாங்கலாம். இது வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காத கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குது, நான் வாங்கின பொருள் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.